Hello friends, welcome to VK Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிறது வந்து பக்கோடா குழம்பு. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கணும். அதில் மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், கடுகு கொஞ்சம், மிளகாய் கொஞ்சம் சேர்த்துக்கணும். இப்போ அதில் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கணும். ஒரு பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சதை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கணும். இப்போ அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் பொன்னிறமாக மாறினோடனே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் 10 பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் 10 தக்காளி சேர்த்துக்கோங்க. நாங்கள் அதிகமான குவான்டிட்டிக்கு பண்ணுறோம், அதனால் நாங்கள் நிறைய எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டிக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்துக்கினா போதும். இப்போ அது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அதில் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் பக்கோடா குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
3 ஸ்பூன் மிளகா பொடி சேர்த்துக்கோங்க. அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஊற்றிக்கோங்க. எலுமிச்சை சைஸில் புளியை ஊற வச்சுருக்கோம், அதை கரைச்சிக்கலாம். கரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ பக்கோடா சேர்த்துக்கோங்க. சுவையான பக்கோடா குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கோடா குழம்பு பிடிச்சவங்க கமெண்ட்டில் ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.